அறுபத்தி இரண்டு சதவீதம் வனப்பகுதிகளை உள்ளடக்கிய நீலகிரி மாவட்டம் சர்வதேச சுற்றுலா தலமாகவும் பல்லுயிர் சூழல் மண்டலமாகவும் விளங்கி வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கோத்தகிரி, குன்னூர் உள்ளிட்ட பகுதிகள் வெளிநாட்டு பறவைகளின் முக்கிய வலசை பாதையாக அமைந்துள்ளது. கோத்தகிரியில் உள்ள கோடநாடு காட்சிமுனை, கேத்ரின் நீர்வீழ்ச்சி, உயிலட்டி நீர்வீழ்ச்சி, லாங்வுட் சோலை உள்ளிட்ட இடங்களுக்கு ஆண்டுதோறும் பல்லாயிரக்கணக்கான பறவைகள் வலசை வருவது வழக்கம். தற்போது நீலகிரியில் கோடை சீசன் தொடங்கியுள்ளதால் வெப்பமும் குளிரும் கலந்த இதமான சூழல் நிலவி வருகிறது. இதன் காரணமாக கோத்தகிரி மற்றும் குன்னூரில் உள்ள மரங்களில் பழங்கள் காய்த்து தொங்குகின்றன. வலசை வரும் லாஃபிங் thrush, orange black drongo, Nilgiri flycatcher, red even bulbul போன்ற பறவைகள் இந்த பழங்களை அதிக அளவில் சுவைக்கின்றன. உணவு மட்டுமின்றி இனப்பெருக்கத்திற்கும் ஏற்ற சூழல் நிலவி வருவதால் வரும் நாட்களில் வலசை பறவைகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது பறவைகளின் உள்ளூர் வலசை துவங்கியுள்ளதால் சமவெளி பகுதியிலிருந்து கோடநாடு காட்சிமுனை, கேத்ரின் நீர்வீழ்ச்சி மற்றும் லாங்வுட் சோலை உள்ளிட்ட பகுதிகளில் அரிய வகை பறவைகளை நம்மால் காண முடிகிறது. நீலகிரிக்கு சுற்றுலா செல்லும் பொதுமக்கள் பறவைகளை உற்சாகத்துடனும் புகைப்படம் எடுத்து மகிழ்கின்றனர். இந்நிலையில் பழங்களை உண்டு பறவைகள் உமிழும் எச்சங்களால் நீலகிரியில் மரங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதாக தெரிவிக்கின்றனர் பறவை ஆர்வலர்கள்.
காடுகளை வளர்க்கும் தேவதைகள் தான் பறவைகள். இந்த பறவைகள் மட்டும்தான் வ வனவிலங்குகளை காடுகள்லையும் பரப்புறது இந்த பறவைகள் தான். நீலகிரி உயிர்ச்சூழல் மண்டலம் வந்து உலகளவில் ரொம்ப முக்கியமான உயிர்ச்சூழல் மண்டலம். இந்த உயிர்ச்சூழல் மண்டலத்தில் உள்ளூர் மற்றும் வெளிநாடு வலசை வர பறவைகளுக்கு வந்து இப்போ வனப்பகுதியில் இருக்க வன பழங்கள் எல்லாமே அதிக அளவு பூச்சி பூத்திருக்கு. அதில் நிறைய பழங்கள் இருக்கனால அந்த பழங்களை சாப்பிட்டு அந்த எச்சங்கள் மூலயமா காடுகளை அதிகமாக பெருக்கிட்டு இருக்கு. வனப்பகுதியில் இருக்க எல்லா பழ வகைகளுமே அதிகமாக இருக்குது. பல ஆண்டுகளாக வந்து ஆவணப்படுத்துறதுல வந்து இந்த ஆண்டுகள் வந்து இந்த ஆண்டு வந்து இந்த வனப்பகுதியில் வந்து இந்த பழ வகைகள் அதிகமாக இருக்கனால பறவைகளும் வனவிலங்குகளும் வந்து மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்காங்க.
மாலை முரசு செய்திகளுக்காக குன்னூரிலிருந்து செய்தியாளர் ராகவனுடன் சந்துரு.